காவல்துறையின் மீது பெரிய மதிப்பு மரியாதையும் இருக்கக்கூடியவன் தான். ஏன்னா உடம்புல அந்த ரத்தம் தாங்க ஓடுது, அந்த உப்பு தாங்க இருக்கு. அதனால் காவல்துறைக்கு விடுதலை என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில தாங்க, எந்த மாற்று கருத்து. நாமெல்லாம் பார்த்துங்க நைட்டு தூங்குறோம், காவல்துறை தூங்குறாங்களா? 16 மணி நேரம் தமிழகத்திலே வேலை செய்கின்றார்கள். 16 மணி நேரம். நாம் ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையினுடைய வேலை என்பது 8 மணி நேரத்திற்கு மேல ஒரு காவல்துறை அதிகாரியை பாரதிய ஜனதா கட்சி வேலை செய்ய அனுமதிக்காது. ஏன்னா 8 மணி நேரத்துக்கு வேலை செஞ்சா உங்களுக்கு கோவம் வருமா வராதுங்க? நீங்க சொல்லுங்க. நீங்க 16 மணி நேரம் வேலை செஞ்சா மூக்கு மேல கோவம் வருமா வராது? அப்ப போலீஸ் கோவம் வர்றது நியாயம் தானே ஐயா அப்படின்னு சொல்லி நான் ராமலிங்கம் என்ன சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன். ஆனா காவல்துறை திட்டாதீங்கன்னு 16 மணி நேரம் வேலை செய்யறாங்க, அதனாலதான் சில தவறுகள் செய்யறாங்க. நாம் ஆட்சிக்கு வரும்போது சரி பண்ணுவோம். நாமளே 16 மணி நேரம் வேலை செஞ்சா மூக்குக்கு வெளியே பொங்கலுக்கு லீவ் இல்லை, தீபாவளிக்கு லீவ் இல்லை, குழந்தைங்க பர்த்டேக்கு லீவ் இல்லை, அவங்களுடைய திருமண நாளுக்கு லீவ் இல்லை. அதை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக உடைக்கும். அது எந்த மாற்று கருத்து இல்லைங்க.